சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது, நடைபயிற்சி பண்ணுவது, இதெல்லாம் ஏற்கனவே சனி வக்கர பயிற்சியில் சொன்னதே தான். இந்த ஆடி மாதம் 22ஆம் தேதி முடிக்க கவனமாக இருப்பது ரிஷபராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நன்மை பயக்கும். ஆடி மாதம் 5 தேதிக்கு அப்புறம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரிப்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுவதற்கோ, கருவளையம் கருப்பு சம்பந்தப்பட்ட டாட்ஸுகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் நிறைய இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையாகவும், புதிதாக ஆடைகள் உடுத்துவது அல்லது உணவு ஒத்துக்கொள்ளாத உணவு, ஒவ்வாத உணவுகளை தவிர்ப்பது, இதெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் நடைமுறைப்படுத்தும் பொழுது அவஸ்தையும் குறையும், வைத்திய செலவையும் குறைக்கும். மாணவ மணிகளுக்கு நல்ல ஏற்றமும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் 3ஆம் தேதிக்கு மேல் நடைமுறையில் இருப்பதால் சிறிது காலம் சில தாமதங்களும் தயக்கங்களும் இருந்தாலும் கூட ஆடி மாதம் மாணவ மணிகளுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இருப்பதால் அடுத்து வரக்கூடிய காலாண்டு தேர்வை கணக்கில் கொண்டு கூடுதல் அக்கறையுடன் படிக்கும் பொழுது காலாண்டு தேர்வு மிக ஈஸியாக அமையும் என்பதை கருத்தில் கொண்டு படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்கள். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த 2024 கடக ராசியில் 3 கிரகத்தினுடைய சேர்க்கை உள்ளக்கூடிய காலகட்டம். மீதிபடி தன்னுடைய கிரகச்சாரத்திலையும் தன்னுடைய வருட பலத்திலையும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி காலத்தையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் மிக துல்லியமாக ஆடி மாத பலன்களை காண்போம் வாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்களில் ரிஷப ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம் பலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலன்களில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய மாதமாக அமைகிறது. தற்சமயம் ஜென்ம குருவாக இருந்தாலும் சனி விரயஸ்தானத்தில் சில பலன்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் ஆடி மாதம் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைவதால் உழைப்பை கூட்டிக் கொள்ளுங்கள், உறுதுணையாக இருங்கள், வேலை பாருங்கள், உங்களுடைய பிடித்த செயல்களில் உறுதுணையாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை சக்கரத்தில் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கும் பொழுது சனியினால் கெடுபலன் நெருங்காது. ஜென்ம குரு ஒரு சில உடல் உபாதைகளை ஏற்படுத்தினாலும் அதே நேரத்தில் அந்த மருத்துவ செலவு ஈடுவதற்கு வரவையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆடி மாதம் உண்டு. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கோ அல்லது புதிதாக வீடு மனைகள் பதிவு வாங்குவதற்கோ அதற்கு அட்வான்ஸ் பண்ணுவதற்கோ ஏற்ற மாதமாக இது இருக்கிறது.
ரிஷபராசியில் கூடிய வயசான பெரியவர்களுக்கு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் என்பதால் சற்று பொறுமை காட்பது நன்மை பயக்கும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்கனவே சனி வக்கர பயிற்சி இருப்பதால் தைராய்டு அல்லது சுகர் போன்ற ப்ரெஷர் போன்ற விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. மருத்துவ ஆலோசனை பெறுவது, சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது, நடைபயிற்சி பண்ணுவது இதெல்லாம் ஏற்கனவே சனி வக்கர பயிற்சியில் சொன்னதே தான். இந்த ஆடி மாதம் 22ஆம் தேதி முடிக்க கவனமாக இருப்பது ரிஷபராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நன்மை பயக்கும். ஆடி மாதம் 5 தேதிக்கு அப்புறம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரிப்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுவதற்கோ, கருவளையம், கருப்பு சம்பந்தப்பட்ட டாட்ஸுகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் நிறைய இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையாகவும், புதிதாக ஆடைகள் உடுத்துவது அல்லது உணவு ஒத்துக்கொள்ளாத உணவு, ஒவ்வாத உணவுகளை தவிர்ப்பது இதெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் நடைமுறைப்படுத்தும் பொழுது அவஸ்தையும் குறையும், வைத்திய செலவையும் குறைக்கும். மாணவ மணிகளுக்கு நல்ல ஏற்றமும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் 3ஆம் தேதிக்கு மேல் நடைமுறையில் இருப்பதால் சிறிது காலம் சில தாமதங்களும் தயக்கங்களும் இருந்தாலும் கூட ஆடி மாதம் மாணவ மணிகளுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இருப்பதால் அடுத்து வரக்கூடிய காலாண்டு தேர்வை கணக்கில் கொண்டு கூடுதல் அக்கறையுடன் படிக்கும் பொழுது காலாண்டு தேர்வு மிக ஈஸியாக அமையும் என்பதை கருத்தில் கொண்டு படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. மாணவ மணிகளுக்கு மிக அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு 22ஆம் தேதி மேலே உங்களுடைய பேரும் புகழும் ஊருக்கு தெரியக்கூடிய ஒரு காலகட்டமாக ஆடி மாதம் அமைகிறது. விவசாயிகளுக்கு ஆடி பட்டம் தேடி விதனை என்று சொல்வதற்கு இருக்க ஆடி 18க்கு பிறகு மிக சிறப்பான ஒரு அமைப்பும், விவசாயத்தில் உங்களுடைய உழைப்பு, வேர்வை, ரத்தம் எல்லாம் பொருளும் பொருளாக மாறக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த ஆடி மாதத்தில் அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் உடன் பிறந்தவர்களிடமோ அல்லது கூட வேலை பார்க்குறவர்களிடமோ பேச்சை குறைத்து கொள்வது, அம்மன் வழிபாட்டை கூட்டிக் கொள்வது, உங்களோட தாய் வழி அம்மன் வழிபாடுகள், அவங்க தாய் வழி இருக்க ஊரில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு பண்ணுவது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது மாத பலன்களில் தெய்வ வழிபாடு, தெய்வத்துக்கு உண்டான மாதத்தில் தாய் வழி வகையில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடுகளை ரிஷபராசி இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த ஆடி மட்டும் இல்லை, இந்த வருடம் முழுவதும் அற்புதமான பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு எல்லா அம்மனுடைய வழிபாடும் வெற்றி கொடுக்கும் என்றாலும் கூட தாய் வழி வழிபாட்டில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு பல வகையில் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். பிட்காயின்ஸு மற்றும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிதானமாகவும் எதுவும் 22 தேதி ஆடி 22 தேதிக்கு பின் உங்கள் தொழிலில் கூடுதல் அக்கறையாக செய்யும் பொழுது தொழிலில் அபரிதமான வளர்ச்சியும் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நிகழும். இந்த ஆடி மாதம் பொருளாதாரத்தில் முன்பகுதி மந்த நிலையாக இருந்தாலும் நடுப்பகுதியிலிருந்து பிற்பகுதி முடிக்க அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும். ஆனாலும் பெண்களுக்கு ருணரோண ஸ்தானத்தில் சிறு சிறு உபாதைகளும் அவஸ்தைகளும் கொடுக்கும் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவரிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பெண்கள் பெற்றோர் வீட்டு வழியில் சிறு சிறு பகை உணர்ச்சி, நீங்கள் சும்மா இருந்தாலும் பிரச்சனைகள் தேடி வரும் என்பதால் எதையும் சகித்து கொண்டு அல்லது தேவையில்லாத பேச்சை குறைத்து கொண்டு அல்லது அவர்களிடம் மௌனம் காப்பது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஏற்படக்கூடிய பகையை மாற்றும். பகை வராமல் பார்த்து கொள்வதற்கு உங்களுடைய நடவடிக்கையும் பொறுமையும் முக்கியம். அதாவது திடீரென்று பெற்றோர்களுடைய வீட்டு சொல்லுக்கு அதி முக்கியத்துவம் கொடுக்க ஏற்பட்டால் குடும்பத்தில் குழப்பமும் தயக்கமும் ஏற்படும் என்பதால் எதிலும் கவனமாக செயல்படுவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முக்கியம் என்பதை உணர்த்தக்கூடியது இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் உங்களுடைய அம்மன் வழிபாடுகளை மட்டுமல்லாமல் உங்களுடைய விரதங்களையும் முறையாக அனுஷ்டானம் பண்ணும் பொழுது, குறிப்பாக ஒரு வேளை டெய்லி நித்தமும் ஒரு வேளையாவது உணவு அருந்தாமல் விரதம் இருந்தால் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அவர்களுடைய கணவர்களுக்கும் ஏற்படக்கூடிய சில தடங்கல்களை நீக்கி அபிவிருத்தி யோகமும் உடலில் உள்ளக்கூடிய நோயினுடைய தாக்கமும் குறையும். கடவுளுக்கு விரதம் இருப்பது உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் கூட்டும் என்பதை நினைவில் கொண்டு முடிந்தால் இதை நடைமுறைப்படுத்துவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. ஆக இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லா வகை அம்மனை வணங்கி கொண்டு வந்தாலும் கூட சங்கராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூட்டை மாரியம்மன் என்கிற அந்த மாரியம்மனை வணங்கி கொள்வது, பூட்டை அப்படின்னு பூட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி பூட்டை மாரியம்மன், அவர் அந்த பூட்டை மாரியம்மன் கோயிலுக்கு செல்வதோ அல்லது அந்த பூட்டை மாரியம்மனை நினைத்து வணங்கி கொண்டு வருவது, இந்த ஆடி மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த பூட்டை மாரியம்மன் கோயிலை சென்று வணங்கிட்டு வருவது, அவங்க நீங்கள் நினைத்த காரியத்தை எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வும், உடலில் நோய் நொடிகளுடைய தாக்கம் குறைவதும், ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய கெடுபடன்கள் நீங்குவதற்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பூட்டை மாரியம்மன் அருள் புரிவாள் என்று சொல்லி, உங்களுடைய மூத்த பிள்ளையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அரிப்பு, அலர்ஜி, வைத்திய செலவு இருப்பதால் அதில் கூடுதல் கவனம் தேவை என்பதை நினைவில் கொண்டு உங்களோட இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதமாக அமைவரும், மகிழ்ச்சி நிகழ்ந்த மாதமாக பெருகுவதற்கும் ஆடி மாதத்தில் பூட்டை மாரியம்மனும் உங்களுடைய குலதெய்வமும் நீங்கள் இருக்கக்கூடிய விரதமும் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.